Om Shanti. B K Surajbhai, Mount Abu, Rajasthan.
சற்று சிந்தனை செய்யுங்கள். யாருடன் நம்முடைய சம்பந்தம் இணைக்கப்பட்டுள்ளது? யாரை முழு உலகமும் பகவான் என்று கூறுகிறதோ அவர் என்னுடைய தந்தையாக இருக்கிறார். சுயம் ஞானக்கடலே எனக்கு ஆசிரியராகவும் அனைவருக்கும் சத்கதி அளிக்கக்கூடியவராகவும் வரதானம் வழங்கக்கூடியவராகவும் என்னுடைய பரம சத்குருவாகவும் இருக்கிறார். மேலும் உண்மையான துணை கொடுக்கக்கூடிய குதா தோஸ்தாகவும் இருக்கிறார். அவர்தான் என்னுடைய அன்பானவராவார். அவர் என்னுடைய தாய், என்னுடைய சுப்ரீம் சர்ஜனாகவும் இருக்கிறார். யோசித்து பாருங்கள், நமக்கு இவ்வளவு சிரேஷ்டமான சம்பந்தமும் ஒருவரிடம் இணைக்கப்பட்டுள்ளது. இதை நினைத்து நமக்கு பெருமை நஷா அதிகரிக்க வேண்டும். ஆஹா, பகவானே என்னுடைய சொந்தக்காரர், அவர் என்னுடையவர், எனக்காக அனைத்தையும் கொடுப்பதற்காக என்னுடையவராக ஆகிவிட்டார். எனவே இந்த வாழ்க்கையில் அனைத்தையும் அவரிடமிருந்து அடையுங்கள். மனிதர்களுக்கு சிரேஷ்ட சம்பந்தங்களின் அனுபவம் என்பது பிடித்திருக்கின்றது. உறவுகளில் ஒருவேளை கசப்பு என்பது உள்ளதென்றால், சுயநலமாக இருக்கின்றார்கள் என்றால் வாழ்க்கை வாழ்வதில் ஆனந்தமே இருப்பதில்லை. ஆனால் நம்முடைய சம்பந்தத்தை பாருங்கள். சுயம் பகவானுடன் மிகவும் சுகமானதாக, எப்போதும் உதவி அளிப்பதற்கு தயாராக, எப்போது அழைத்தாலும் உடனடியாக ஆஜராகி விடுகிறார். இந்த சம்பந்தங்களின் அனுபவத்தில் மூழ்கிவிடுங்கள். மேலும் இந்த சம்பந்தங்களின் மூலம் உதவியை அடைவோம். பாபா கூறுகிறார், உதவி அளிக்கக்கூடியவர் நிரந்தரமாக உங்களுக்கு உதவி அளித்து கொண்டிருக்கும் போது நீங்கள் ஏன் உதவி அடையக்கூடாது? இப்போது நாம் சம்பந்தங்களின் அனுபவத்தில் மூழ்கி விடுவோம். உதவியை அடைந்து கொண்டே இருப்போம். அவரை நம்முடைய ஃப்ரெண்டாகவும் சில நேரம் அன்பானவராகவும் ஆக்கிக் கொள்ளுங்கள். நம் அனைவருக்கும் அப்பா, ஆசிரியர், சத்குருவாக இருக்கிறார். ஆனால் இந்த மூன்று சம்பந்தத்தில் அடையும் சுகமானது மிகவும் ஆழமானது. தந்தையின் ரூபத்தில் அன்பின் பாலனையை அனுபவம் செய்யுங்கள். ஆசிரியர் ரூபத்தில் அவர் நம்முடைய அனைத்து தேடல்களையும் சமாப்தி செய்துவிட்டார், இருளை போக்கிவிட்டார் என்பதை அனுபவம் செய்யுங்கள். சத்குருவின் ரூபத்தில் வரதானங்களையும் சக்திகளையும் வழங்குகிறார்.
அவர் நம்முடைய வாழ்க்கை என்ற படகின் படகோட்டியாகவும் ஆகிவிட்டார். குரு மாயாவை வசப்படுத்தக்கூடிய மந்திரத்தையும் கொடுத்து விட்டார். இந்த அனைத்து உதவிகளையும் அனுபவம் செய்யுங்கள். ஏதாவது வியாதி வந்தால் உடனே அழையுங்கள். ஓ சுப்ரீம் சர்ஜனே, வாருங்கள், இதனை சரி செய்யுங்கள். பிறகு அந்த அனுபவத்தை பாருங்கள். மனிதனுடைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் குதா தோஸ்தி அழையுங்கள். யாருக்கு சுய பகவானே குதா தோஸ்தாக இருக்கிறாரோ அவர்களுக்கு வேறு யாருடைய உதவி தேவைப்படும்? அவரை தன்னுடைய துணைவனாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அவரிடம் உரையாடல் செய்து கொண்டே இருங்கள். பிறகு பாருங்கள் அவர் எப்படி நம்முடைய மனதை லேசாக்கி விடுகிறார். நம்முடைய அனைத்து விஷயங்களையும் அவர் மிகவும் அன்புடன் கேட்கிறார். நட்பு நிறைந்த அன்பு கொடுக்கின்றார். இது மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். நாம் நம்முடைய விதவிதமான காரியங்களில் அவரை தன்னுடைய துணைவனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒருவேளை நாயகியானவர் ஒரு அறைக்குள்ளேயே பூட்டி கொண்டிருந்தால் நாயகனுடன் எப்படி சந்திப்பு செய்ய முடியும்? இந்த தேகம் என்பது ஒரு அறையாகும். ஒருவேளை இந்த அறைக்குள்ளே நாம் பூட்டப்பட்டு இருந்தால் பரம் பிரியமான அன்பானவருடைய அன்பிலிருந்து வஞ்சிக்கப்பட்டவராகிவிடுவோம். எனவே இந்த அறையிலிருந்து வெளியேறி ஜொலிக்கக்கூடிய ஆடையை அணிந்து அவரிடம் செல்லுங்கள். சில நேரம் அவரை நம்மிடம் அழையுங்கள். குதா தோஸ்தினுடைய துணையை நாம் அனைவரும் அனுபவம் செய்ய வேண்டும். பரம் பிரிய அன்பானவரை அழைத்து உணவை சமையுங்கள், சாப்பிடுங்கள். எந்த நேரம் எந்த காரியம் செய்ய வேண்டுமோ அந்த நேரம் அந்த சம்பந்தத்தில் அவருடைய உதவியை அடையலாம். அதற்கான லிஸ்டை நீங்கள் தயார் செய்யுங்கள். முழு நாளும் பிரபுவினுடைய அன்பில் மூழ்கி இருக்கக்கூடிய ஸ்திதியை ஏற்பட்டுவிடும். இன்றைய முழு நாளும் இந்த சோமான் மற்றும் நஷாவில் இருப்போம். நான் யார், என்னுடையவராக யார் ஆகியுள்ளார், இந்த ஓசை ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். என்னுடையவரின் கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டே இருக்கின்றது. ஓம் சாந்தி.